திருசெல்வம் அவர்களின் இயக்கத்தில் கோலங்கள் தொடரை தொடர்ந்து பெரிய அளவில் அவர் இயக்கி வரும் சீரியல் எதிர்நீச்சல். பெண் அடிமை, ஆண் ஆதிக்கம் போன்ற விஷயங்களை பற்றி அழுத்தமாக கூறும் இந்த தொடருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தற்போது கதையில் தர்ஷினி காணாமல் போக கதிர் தனது அண்ணனை எதிர்த்து பேசுகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் விறுவிறுப்பின் உச்சமாக கதைக்களத்தில் திருப்பம் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் ஹரிப்ரியா ஒரு போட்டோஷூட் ஒன்று நடத்தியுள்ளார். அதில் அவர் அரேபியன் குயின் போன்ற லுக்கில் அழகிய போட்டோஷூட் நடத்தியுள்ளார். அந்த புகைப்படத்தை கண்ட ரசிகர்கள் எதிர்நீச்சல் சீரியல் புகழ் நந்தினியா இது என ஆச்சரியமாக பார்க்கின்றனர்.